மக்கின தொழு உரம் இல்லாம விவசாயம் பண்ணக்கூடாது. ஆனா நீங்க என்ன செய்ய வேணாம், 4 டிராக்டர் லோடு போடுறதுக்கு பதிலா 2 டிராக்டர் லோடு போடுங்க, போதுமா? வேற என்ன செய்யலாம்? 2000 2000 4000, இன்னொரு 4000 நீங்க செலவு பண்ணிருக்கணும். அதுக்கு பதிலா இயற்கை உரங்கள்ல ஒரு 2 உரங்கள் கையில எடுத்துக்கலாம். ஒன்னு மீன் அமிலம், இன்னொன்னு அசோஸ்பைரில்லம். இந்த 2 பொருளை கையில எடுத்துக்கலாம். இதை என்ன செய்யலாம்? 200 லிட்டர் ட்ரம், 200 லிட்டர் தண்ணீர், அதுல அசோஸ்பைரில்லம் 2 லிட்டர் குறைஞ்சபட்சம். 1 லிட்டர் 200 ரூபா, 2 லிட்டர் 400 ரூபா. இல்லைங்க என்னால இன்னும் ஒரு ரூபா ஒண்ணு சேர்த்துக்க முடியும், 3 லிட்டர் கூட போட்டுக்கோங்க. அதே மாதிரி மீன் அமிலம் குறைஞ்சபட்சம் 2 லிட்டர். அது நாட்டு சர்க்கரையோட விலை 50 ரூபா, ரெண்டு 50 ரூபாய் சேர்த்தா 100 ரூபா. இந்த 2 பாட்டில் இது ஒரு 100, மொத்தம் 500 ரூபாய்க்கான பொருள். 4000 ரூபாய்க்கு பதிலா 500 ரூபாய்க்கான பொருளை கலந்து இந்த 200 லிட்டர் ட்ரம்ல வச்சிருக்கோம். இது கூட என்ன பண்றோம், 2 லிட்டர் புளிச்ச மோர்.